Hello friends, இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு நான் ஒரு அரை கிலோ கத்திரிக்காவை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து நல்லா பிரியாமல் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம் இந்த எண்ணெயிலையே. இப்போ கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து சுருங்கி ஃப்ரை ஆகணும் இந்த அளவுக்கு. அது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. கத்திரிக்காய் இதுலேயே வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் தொட்டு பார்த்தாலே தெரியும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, ஒரு பத்து முந்திரி, அப்புறம் ஒரு பத்து பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இது நல்லா வதக்கும் போதே நமக்கு நல்ல வாசனை கமகமன்னு வரும். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த டைமில் நம்ம கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், ஒரு பத்து போல் மிளகு சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு இருபத்தஞ்சி போல் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லாட்டினா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதும் ஒரு மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேருங்க, கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலா பொருட்களெல்லாம் நல்லா வதக்கி விடுங்க. நான் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதும் நம்ம புளி கரைசலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ புளி வந்து நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போக ஒரு கொதி வரட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக புளி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்ச இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்துட்டு நம்ம பொரித்து வச்சுருக்க இந்த கத்திரிக்காயும் சேர்த்துக்க வேண்டியது தான்.
இப்போ கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விடுங்க. குழம்ப கலந்துட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்திங்கன்னா நம்ம க குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிடும். ஃபைனலாக ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கிளறி சூடான சாதம், இட்லி, தோசை கூட சர்வ் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.